ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் குட்டி குட்டி இன்ஃபர்மேஷனில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆவணி மூல திருவிழா பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பாண்டிய நாட்டில், அதாவது மதுரையில் வைகை ஆற்றிற்கு தெற்கே அழகிய தாமரை மலர்களை கொண்ட குளம் ஒன்று இருந்தது. அக்குளத்தில் இருந்த மீன்களை பிடித்து உண்டு நாரை ஒன்று வாழ்ந்து வந்தது. ஒரு சமயம் மழை இல்லாமல் போனதால் குளத்தில் இருந்த தண்ணீர் வற்றிவிட்டது. எனவே குளத்தில் மீன்கள் இல்லாமல் போனது. இதனால் நாரை உணவில்லாமல் தவித்தது. உணவு தேடி பல பகுதிகளுக்கு சென்றது. ஒரு காட்டில் சிவனடியார்கள் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் தங்கியிருந்த இடத்திற்கு சற்று தொலைவில் குளம் இருப்பதை நாரை கண்டது. அந்த குளத்தைச் சுற்றிலும் படித்துறை அமைந்திருந்தது. சுற்றிலும் மரங்கள் நிறைந்திருந்தன. அதை பார்த்து மகிழ்ச்சியடைந்த நாரை இதுதான் தங்குவதற்கு சிறந்த இடம் என்று எண்ணி அங்கேயே தங்கியது. அங்கே துள்ளி குதித்த மீன்கள் முனிவர்கள் மீதும் விளையாடின. அதை பார்த்த நாரை, அடடா, அந்த மீன்களை நான் சாப்பிடக்கூடாதே என்று நினைத்து பட்டினி கிடந்தது. தீர்த்தத்தில் நீராடிய முனிவர்களிடம் சத்தியன் என்ற முனிவர் மதுரையின் பெருமைகளையும் சொக்கநாதரின் திருவிளையாடல்களையும் விரிவாக எடுத்து கூறினார். அதை கேட்ட நாரைக்கு மனமாற்றம் ஏற்பட்டது. சொக்கநாதரை வழிபடும் எண்ணம் அதிகரிக்கவே காட்டை விட்டு மதுரைக்கு வந்தது. பொற்றாமரை குளத்தில் நீராடி சொக்கநாதரையும் அங்கயற்கண்ணி அம்மையையும் வழிபட்டது. 15 நாட்கள் சைவமாக இருந்து வழிபட்டது. 16ஆம் நாள் சோதனை காத்திருந்தது. பொற்றாமரை குளத்தில் நீராட செல்லும் போது அங்கு மீன்கள் துள்ளுவதை கண்டது. உடனே அதற்கு மீனை கொத்தி சாப்பிடும் ஆசை ஏற்பட்டது. சொக்கநாதர் தரிசனமே முக்கியம், மீன் தேவையில்லை என்று எண்ணி மனதை மாற்றிக்கொண்ட நாரை 16ஆம் நாளும் பக்தியோடு வழிபட்டது. நாரைக்கு காட்சி கொடுத்தார் சிவபெருமான். நாரையே, உன் வேண்டுதல் என்ன என்று கேட்டார். இந்த பிறவியை விட்டு நீங்கி சிவலோகத்தில் உமக்கு சேவை செய்ய வேண்டும். பிறகு பொற்றாமரை குளத்தில் மீன்களோ பிற உயிரினங்களோ வசிக்கக்கூடாது. ஏனென்றால் இங்கு வசிக்கும் உயிரினங்களை பிடித்து சாப்பிட்டால் பாவம் வரும் என்றது நாரை. இதை கேட்ட சிவன் அப்படியே ஆகட்டும் என்று அருள்பாலித்தார். உடனே நாரை சிவகணமாக மாறி சிவலோகத்தை அடைந்தது. நாரைக்கு வரம் அளித்த நாள் முதல் பொற்றாமரை குளத்தில் மீன்கள் மட்டுமின்றி நீரில் வாழும் உயிரினங்கள் ஏதும் இல்லாமல் போயின. பிற உயிரினங்களுக்கு தீங்கு விளைவிக்காமல் இருப்பது இறைவனை அடைய சிறந்த வழி என்பதை நாரைக்கு முக்தி கொடுத்த திருவிளையாடல் நமக்கு உணர்த்தும் கருத்தாகும். நாரைக்கு முக்தி கொடுத்தல் லீலை திருவிளையாடல் புராணத்தில் உள்ளது. இந்த நிகழ்வு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஆவணி மூலத் திருவிழாவில் ஒரு திருவிழாவாக, அதாவது August 27 அன்று கொண்டாடப்படுகிறது. என்னங்க, இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க வியூவர்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.